Darling Retail Kitchen Appliances up to 60% offer.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
First of all பார்ட்டிசிபெண்ட்டோட செலெக்ஷனே அங்கே வந்து பயஸ்டாக தான் இருந்தது. இவர் வந்து உடனே ஐ கம்ப்ளீட்லி கண்டம் திஸ்னு ஸ்டாப் பண்ணார். பிரேக்ல அவர் தெளிவாக சொன்னார், இதை நாங்கள் போட மாட்டோம். அதுதான் வந்து ப்ரொமோலேயே வந்து.
இப்போ இங்கே நிறைய பேசுறீங்க, ஆனால் ஷோவில் ரொம்ப சைலண்டாக இருந்தீங்களே, ஏன்?
நான் பேசி இன்னும் நானும் ஒரு மாக்கரியா இருப்பேன் கண்டிப்பா.
அதனால உஷாராயிட்டீங்களா?
அவர் இந்த ஷோ வந்து முடிஞ்சு போன விஷயத்த கிளறி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. 21ல Goa is almost rabies free.
Goa மாதிரி சின்ன ஒரு மாநிலத்துக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். Tamil Nadu, Uttar Pradesh,
Delhi is rabies free, Rajasthan is rabies free. நீங்க கோவானா நம்ம நாட்டு மாடையே நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கோம். இப்ப அடுத்து அதை தான் வந்து நாய்ங்கள்ல ஒரு மாஃபியாவா கொண்டு வர பாக்குறாங்க. இந்தியன் டாக்ஸையுமே வந்து 10 நாயுமே நான் கையில தூக்கிட்டு போய் ஜிசிசி வண்டியில கொடுத்து ஜிசிசில தான் நான் பண்ணேன், ஆப்ரேஷன் பண்ணேன். They are all fine.
ஆனால் எல்லா தெருவுக்கும் Janani மாதிரி ஒருத்தங்க கிடைக்க மாட்டாங்கல்ல.
நான் பெரிய ஆள் கிடையாது. நாயால மட்டும்தான் ரேபிஸ் வருமா?
பூனையால கூட வரும்.
Any animal, any mammal can spread rabies. ஒரு பெட் டாக் ஒருத்தவங்களை கடிச்சா கடிச்ச நாயோட ஓனர் தான் மெடிக்கல் செலவை ஏத்துக்கணும். பட் இது எப்படி போர்ட்ரேப்படப்படுதுன்னா,
வெறுநாயை தூக்கி மடியில வச்சு கொஞ்சமா அப்படிங்கிற மாதிரியான.
நான் உங்களுக்கு டக்குன்னு கை நீட்டுறேன், என்ன பண்ணுவீங்க? தடுக்க வருவீங்க. அது நம்மளோட டிஃபென்ஸ் மெக்கானிசம், நம்ம பாடியில இருக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி அதுக்கு கோபிநாத் வந்து முடிக்கும் போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, பணக்காரவங்களோட குழந்தைய ஏன் நாய் கடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஹியூமனிட்டி அவர் அவ்வளோ கன்சிடர் பண்றதுனால சொல்றாரு.
வணக்கம். இன்று நம்முடன் யூடியூபர் Janani அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார்கள். வணக்கம். நீயா நானா ஷோவில் வந்து திருநாய்கள் குறித்த டிபேட், திருநாய்கள் வந்து தெருக்களில் இருக்கலாமா கூடாதா அப்படிங்கிற டிபேட்டில் நீங்களும் வந்து கலந்துருந்தீங்க. முதல்ல அந்த டிபேட் வந்து இன்றைக்கி ஒரு ஹாட் டாப்பிக்காக மாறி இருக்கு. அங்கே எக்ஸாக்டாக இதெல்லாம் தான் நடந்துச்சு, அதனால தான் இது வைரல் ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்ட்டிசிபெண்ட்டோட செலெக்ஷனே அங்கே வந்து பயஸ்டாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு சைடு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி விக்டிம்ஸை, சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு லாயர், ஒரு ஹியூமன் டாக்டர், ஒரு ஆக்டிவிஸ்ட், ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு 3 விக்டிம்ஸ், இவ்வளோ பேரை ஒரு பக்கத்தில் மட்டும் வச்சு ஒரு பக்கம் வெறும் who are very vulnerable and who couldn't talk much அவங்கள ஒரு பக்கமாக உட்கார வச்ச மாதிரி, அண்ட் இந்த பக்கத்தை பர்ஃபெக்டாக பேக் பண்ணாத மாதிரி தோணுச்சு.
பட் டிபேட்னா ஒரு இன்க்ளூசிவாக எல்லாருமே வரணும்ல, அப்படின்னா தானே that should.
இப்போ தூய்மை பணியாளர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லும் போது ரெண்டு பக்கமும் அவங்க இருந்திருக்கணும். அடித்தட்டு மக்கள் தான் கஷ்டப்படுறாங்கன்னா அடித்தட்டு மக்கள் ரெண்டு பக்கமும் இருந்திருக்கணும். இங்கேயுமே இருக்கும், but we are not recognised as. நாங்களாம் வந்து ஒன்றும் வெல் டு டூ ஃபேமிலியில் we are not getting funds outside and doing. நாங்கள் எல்லாருமே கை காசு போட்டு தான், whoever is doing for animals எல்லாருமே முக்கால்வாசி கை காசு போட்டு தான் பண்ணிருக்கோம். ஒன்லி வெரி ஃபியூ வந்து they're benefiting out of என்ஜிஓஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி பெனிஃபிட் ஆகிட்டு இருக்காங்க. But what he had portrayed is நாங்கள்லாம் வந்து எலைட் பீப்புள் காரில் போகிறோம் அப்படின்னு போர்ட்ரே பண்ணிட்டாங்க.
பட் அதுக்கு காரணம் டாக் லவர்ஸ் பேசின பேச்சு தானே. ஒரு சிலருடைய பேச்சு வந்து அது மாதிரி தோண வச்சிருது இல்லை, எலைட் மனோபாவத்தில் பேசுகிறாங்க. குறிப்பிட்ட அந்த ஒரு லேடி வந்து பேசினாங்க இல்லையா, இப்போ ஆப்போசிட்டில் விக்டிம் ஒருத்தங்க வந்து தன்னுடைய குழந்தை இறந்த வலியை வந்து பேசுகிறப்ப, இப்போ ஜீவகாருண்யம் பற்றி பேசக்கூடிய அனிமல் லவர்ஸ்க்கு அந்த ஜீவகாருண்யம் இருந்திருக்கணும்ல. அதுக்கு டக்குன்னு ஒரு குழந்தை வந்து நடுவில் போயிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறது உண்மையிலே வேற எப்படி அதை டிஃபைன்?
அது எலைட் மென்டாலிட்டி கிடையாதே. அவங்க சொல்ல வந்த விஷயமே வேற. அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, இவர் வந்து உடனே ஐ கம்ப்ளீட்லி கண்டம் திஸ்னு ஸ்டாப் பண்ணாரு. ஸ்டாப் பண்ணிட்டு we had a break. பிரேக்கில் அவர் தெளிவாக சொன்னார், இதை நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அதுதான் வந்து ப்ரொமோலேயே வந்திருக்கு.
இல்லை அதுக்கு பிறகு அவங்க அதை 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 ரீக்ளாரிஃபை பண்ணி பேசினாங்களா, பேசியிருந்தாங்களா அவங்க?
அவங்க வந்து ஒரு டிக்ளரேஷன் வீடியோ போட்டிருக்காங்க. அண்ட் I think case ஏதோ போட்டிருக்காங்க.
ஓகே, அந்த இல்லை இந்த ஷோவில் பேசலை, ரீக்ளாரிஃபை பண்ணி மறுபடியும் பேச வாய்ப்பு இருந்ததா?
He didn't give the space. இங்கே வந்து ஒரு பக்கம் அதான் பயஸ்டுன்னு ஏன் சொல்றேன்னா, ஒரு பக்கத்துல இருக்கிறவங்க என்ன லா எப்படி பேசினாலும் அது கரெக்டு, ஒரு பக்கத்துல இருக்கிறவங்க எப்படி கரெக்டா பேசினாலும் அது தப்புன்னு பயஸ்டா தான் போயிருக்கு. இப்போ இந்த சைட்ல பேசுனது சில பேர் பேசுனதுல தப்பு இருக்கு. இந்த குழந்தை குறுக்க போனா, குழந்தையும் நாயும் ஒண்ணு கிடையாது, குழந்தை குறுக்க போனா என்ன அப்படின்றத வந்து she didn't finish. அவங்க ஃபினிஷ் பண்ணியிருந்தா தானே அதில் இருக்கிற உண்மை நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபினிஷ் பண்ணவே விடலை. மகேந்திரன்றவர் வந்து சில லாஸ் பேசுறாரு, அதை வந்து நீ இவருக்கு கிராஸ் சப்ஜெக்ட் பண்ணி இது கரெக்டாக தப்பான்னு கேட்கல. அவர் பேசுனதுல முக்காவாசி தப்பு. ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்துட்டு அதிகமாக இருந்தா, பன்னிகள் அதிகமாக இருந்தா அதை வந்து முனிசிபாலிட்டி அகற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த பர்டிகுலர் லால ஒரு அனிமல் உயிரோட இருக்கிறதுனால மனுஷங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு ஆபத்தா இருக்கு அப்படின்னா அந்த பர்டிகுலர் அனிமலை நம்ம அகற்றணும், அதை வந்து புட் டவுன் பண்றதுக்கு நம்ம ஓனர் பெர்மிஷன் தேவையில்லைன்றது தான் அந்த லால இருக்கு. How manipulative this is.
But அது வந்து வெள்ளைக்காரன் காலத்துல இருந்தே நம்ம ஃபாலோ பண்ற லா தானே அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசினாங்க.
வெள்ளக்காலம் காலத்துலேருந்து நம்ம நிறைய ஃபாலோ பண்ணிட்டு வரோம், இப்பயும் அதையா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போல்லாம் நம்ம வந்து ப்ளவுஸ் போடாம சுத்திட்டு இருந்தோம், இப்போ போட்டுட்டு இருக்கோம்ல. We have developed. Develop ஆகும்போது லாஸும் டெவலப் ஆகணும்ல. இப்போ வந்து அதுக்காக தான் Prevention of Animal Cruelty to Animals Act வந்திருக்கு. இப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்ல. இவர் அதுக்கு அகேன்ஸ்டாக நிறைய விஷயம் பேசுறாரு. அப்போ ஒரு நடுவில் ஒருத்தரை எதுக்கு நம்ம நிற்க வைக்கிறோம்? He should provide support for both sides. He was biased. அங்கே மட்டும் பேச விட்டுட்டு அங்கே எது பேசினாலும் கரெக்டுன்னு சொல்லிட்டு இங்கே பேசவே கூடாதுன்னு சொல்றது, what is a kind of debate? That's not a debate.
இப்போ இங்கே நிறைய பேசுறீங்க, ஆனால் ஷோவில் ரொம்ப சைலண்டாக இருந்தீங்களே ஏன்?
ஹானஸ்ட்லி வந்துட்டு அங்கே நான் பேசி இன்னும் நானும் ஒரு மாக்கரியாக இருப்பேன் கண்டிப்பாக.
அதனால உஷாராயிட்டீங்களா?
அவர் நமக்குன்னு ஒரு தளம் கிடைக்காதா என்ன? அங்கே பேசினாலும் எடிட் பண்ண போகிறாங்க, பயஸ்டாக தான் காட்ட போகிறாங்க. நான் எதையாவது சொல்லி கட் பண்ணி போட்டு இன்னும் அது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை தான். நான் போனது எஜுகேட் பண்ணணும், ப்ளஸ் கவர்மெண்ட் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கு, அது கூட சேர்ந்து நாங்கள் இப்போ whoever showing empathy to animals, rescuers, feeders, caretakers, இவங்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான். கவர்மெண்ட் பண்ணுறத we are giving her hand. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி இதை இன்னும் எஃபெக்டிவாக பண்ணி கோவா மாதிரியோ ராஜஸ்தான் மாதிரியோ டெல்லி மாதிரியோ ஒரு ரேபிஸ் இல்லாமல் ஜீரோ ரேபிஸ் கேஸாக கொண்டு வருவோம். அதுதானே இங்கே எல்லா உயிரும் சமம் தான். இப்போ அன்னைக்கு மார்னிங் 11 o'clock court order வரப்போகுது, ஃபைனல் வெர்டிக்ட் வரப்போகுது. We all know that mostly it will be positive for animals. ஆனால் இந்த ஷோ வந்து முடிஞ்சு போன விஷயத்த கிளறி விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் உங்களுடைய இந்த பரந்துபட்ட அனுபவத்தில் தெருநாய் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுன்னு எதை முன்வைக்கிறீங்க?
இதில் தீர்வுன்றதெல்லாம் எதுவுமே நான் சொல்கிறது கிடையாது. கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் வச்சுருக்காங்க, ஏபிசி ரூல்ஸ் வச்சுருக்காங்க. கோவாவில் வந்து 2014 17 ரேபிஸ் கேஸ், ரேபிஸ் டெத். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு என்ஜிஓ உள்ளே வந்தாங்க, அவங்க மிஷன் ரேபிஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 30 நாளில் 63,000 டாக்ஸுக்கு வந்துட்டு வேக்சினேட் பண்ணியிருக்காங்க 30 நாளில். இது வந்து பீப்புள், ஆக்டிவிஸ்ட், கவர்மெண்ட், என்ஜிஓ எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணதுனால 21ல Goa is almost rabies free. இது வந்து எஃபெக்டிவான வே தான். இதை நம்ம எஃபெக்டிவாக பண்ணலை, இதை நம்ம எஃபெக்டிவாக பண்ணணும். இதுக்கு வந்து கவர்மெண்ட்டை வந்து யாருமே வந்து அப்போஸ் பண்ணலை. We'll work together, general people, government, activist, caretakers எல்லாம் சேர்ந்து we will make it work.
Goa மாதிரி சின்ன ஒரு மாநிலத்துக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் மாதிரி.
டெல்லியில் நடந்திருக்கு. You know about Delhi streets எவ்வளோ நேரோவாக இருக்கும். இப்போ ஒரு டாகை வந்து நம்ம போய் செக்யூர் பண்ணுறோன்னா நேரோ ஸ்ட்ரீட்டில் செக்யூர் பண்ணுறதுன்றது முடியாத காரியம், ஓகேவா? அப்படி இருக்கிற ஒரு இடத்துல Delhi is rabies free, Rajasthan is rabies free. So it happened. நீங்கள் கோவானா இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லுங்கள், Netherlands is rabies free, UK, US, இவ்வளோ countries they had done it in a very effective way. அப்போ it is proven. நம்ம எஃபெக்டிவாக பண்ணலை அதை.
இப்போ உங்களை மாதிரி டாக் லவர்ஸுக்கு பின்னாடி வந்து நிறைய என்ஜிஓஸ் வந்து ஒரு பெரிய மெடிக்கல் மாஃபியா நடத்துகிறாங்க. புதுசாக வந்து ரேபிஸ்க்கான ஒரு இன்ஜெக்ஷன் ஆர் சம்திங் வெசைன் கொண்டு வர்றதுக்கு தான் உங்களை எல்லாம் இப்படி ஸ்டிர் பண்ணி பேச வைக்கிறாங்கன்னு பயங்கரமான குற்றச்சாட்டுகள்லாம் அனிமல் லவர்ஸ் மேலே வைக்கிறாங்களே.
ஒரு டாகுக்கு ஒரு ரேபிஸ் வேக்சின் போடணும்னா ஆல்மோஸ்ட் 100 ருபீஸ் ஆகும். கவர்மெண்ட்டுக்கு இன்னும் கம்மியாக கிடைக்கும். இது வந்து ப்ரைவேட்டில் கிடைக்கிற ஒரு அமௌண்ட், கவர்மெண்ட்டுக்கு இன்னும் கம்மியாக கிடைக்கும். அந்த 100 ருபீஸை ஸ்பேர் பண்ணி கவர்மெண்ட் போட்டிருந்தா, இது வந்து இவங்க என்ன கிளைம் வைக்கிறாங்கன்னா, ஹியூமன்ஸ்க்கு ஒரு டோஸ் 500, 4 டோஸ் போடணும், இன்னும் பைட் சிவியராக இருந்ததுன்னா இம்யூனோகுளோபின் போடணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இப்போ இந்த 100 ருபீஸை ஸ்பேர் பண்ணி இந்த கவர்மெண்ட் இந்த வேக்சினை போட்டிருந்தா ப்ரீ க்ளோஷர் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஹியூமன்ஸுக்கு இதோட ரேபிஸோட இது அதிகமாயிருக்காது. இப்போ இது வந்து ஃபால்ட் வந்து வெளியில இருக்கிற ஆளுங்களோ எதுவோ கிடையாது. நம்ம இதை எஃபெக்ட், இந்த கவர்மெண்ட் இதை வந்து சரியா பண்ணாதது தான். கவர்மெண்ட் சரியா எல்லா டாக்ஸுமே ப்ராப்பராக ரேபிஸ் வேக்சினேஷன் போட்டிருந்தா it can be preventable. So இந்த தெருநாய்க்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த இந்தியன் மாங்க்ரல் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு 3000 year old history இருக்குது. ப்ரிமிட்டிவ் டாக்ஸ்லேருந்து நம்ம தான் அவங்கள வந்து ஹேபிச்சுவேட் பண்ணி நம்ம வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணி உல்ஃப்லேருந்து நம்ம டாக் ஆக்கி டாக்லேருந்து இப்போ தெருநாய்க்களாக கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து இப்போ என்னன்னா தெருவில் இருக்கிற எல்லா நாய்க்களையும் கொண்டு போயிட்டா அலங்குன்ற டாக் எல்லாமே இவங்களோட ட்ரைட்ஸ் இவங்களோட டிஎன்ஏஸ்ல தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த டாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டா அடுத்து நம்ம எப்படி ஒரு ப்ரீட் டாகை காசு கொடுத்து வாங்குறோமோ அந்த மாதிரி இந்தியன் மாங்க்ரலையுமே வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குற ஒரு நிலைமையாயிடும். ஜல்லிக்கட்டு அப்ப ஆன விஷயம் நம்ம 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 நாட்டு மாடுங்கள் இப்போ நீங்கள் நம்ம போய் ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா ஜெர்சி மாடு விலை கம்மி, நம்ம நாட்டு மாடு விலை அதிகம். நம்ம நாட்டு மாடையே நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கோம். இப்போ அடுத்து அதை தான் வந்து நாய்ங்கள்ல ஒரு மாஃபியாவா கொண்டு வர பாக்குறாங்க. இந்தியன் டாக்ஸையுமே வந்து ஒரு பெட், இப்போ நான் போய் ஒரு நாய் வளர்க்கணும், நான் இண்டி தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா அதையுமே ஒரு ப்ரீமியம் வச்சு விற்கிறதுக்கான ஒரு மாஃபியா தான் இது.
சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வேக்சின் போடுறதுக்காக முயற்சித்து நிறைய இடங்கள்ல வந்து நாய்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. கார்ப்பரேஷன் வந்து எடுத்துகிட்டு போகும்போதெல்லாம் அப்பவும் அனிமல் லவர்ஸ் அதை அகேன்ஸ்ட் தானே பண்ணாங்க. ரொம்ப அதுங்க பாவம், நான் தெருநாய்கள் பாவம், அவங்கள வந்து கழுத்தில் கம்பி போட்டு சுருக்கி போட்டு இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு.
அது வந்து மிருகவதை சட்டத்துக்கு கீழே வரும். இப்போ நம்மளையே வந்து we wanted to be treated properly. இப்போ நீங்கள் வந்து என்ன வந்து வா இப்படி உட்காரு அப்படின்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்? நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவேனா? பண்ண மாட்டேன். நம்ம ஒரு ஒரு நம்ம மனுஷங்க ஆறு அறிவுன்றோம். நம்மளாலேயே வந்து நமக்கு அகேன்ஸ்டா ஒருத்தவங்க வந்து அப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டா நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஒரு ஒரு அஞ்சறிவு இருக்கிற ஒரு ஜீவன்கிட்ட போய் நம்ம ஹாஷ் ஹேண்டில் பண்ணா அடுத்த வாட்டி அந்த டாகை நம்மளால பிடிக்க முடியாது. எந்த அளவுக்கு அது ஒரு காம் ஸ்டேட்ல நம்ம பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை நம்மளால ஈஸியா பிஃப்ரெண்ட் பண்ணிட்டு எப்போ வேணுமோ நம்ம வந்து அதை ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இப்போ அடுத்த வருஷத்துக்கு ஒரு தடவை டாக்ஸ்க்கு வந்து ரேபிஸ் வேக்சினேஷன் கொடுக்கணும். ஸோ ஒரு வருஷம் நீங்கள் வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணி பிடிச்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் அது உங்கள் கையில் மாட்டாது. That is animals instinct. ஒருத்தன் அடிக்க வரான், ஒருத்தன் வந்து துன்புறுத்துறான்னா ஓடுறது வந்து ஜென்ரல் இன்ஸ்டிங்க்ட்.
அந்த வண்டியை பார்த்தாலே ஏரியாவில் தெரிச்சு ஓடிடுவாங்க.
ஆமாம், அது அந்த இடத்துல தான் என்ன பண்ணணும்னா கேர்டேக்கர்ஸ், ஃபீடர்ஸ், ரெஸ்கியூவர்ஸை கவர்மெண்ட் வந்து அக்னாலேஜ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஒரு ரிசோர்ஸ் வச்சுக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு 10 நாய் ஃபீட் பண்ணுறாங்க ஒரு ஏரியாலனா நீங்கள் வந்து எனக்கு இதை அப்டேட் பண்ணுங்க, இந்த டாக் இல்லையா எடுத்துட்டு வாங்க.
நான் எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து 10 நாய் இருக்குது. 10 நாயுமே நான் கையில் தூக்கிட்டு போய் ஜிசிசி வண்டியில் கொடுத்து ஜிசிசியில் தான் நான் பண்ணேன், ஆப்ரேஷன் பண்ணேன். They are all fine. ஒரு டாகுக்கு மட்டும் சிடி வந்துச்சு, canine distemper, which affects brain, neurological ஃபங்க்ஷனை அஃபெக்ட் பண்ணும். அந்த டாக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாதனால இறந்துருச்சு. மற்றபடி மற்ற 9 நாயும் நல்லா இருக்கு. இப்போ அந்த 9லேருந்து வயசான டாக்ஸ் இறந்து எங்கள் தெருவில் மிஞ்சி போனால் 3 நாய். இதை நான் எஃபெக்டிவாக பண்ண வருஷம் வருஷம் நான் டாக்டர்ஸ் வச்சு இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கேன். And they are safe. எங்கள் தெருவில் நாய்க்கடி இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை குப்பையை கிளற பிரச்சனை எல்லாம் கிடையாது.
ஆனால் எல்லா தெருவுக்கும் Janani மாதிரி ஒருத்தங்க கிடைக்க மாட்டாங்கல்ல.
நான் பெரிய ஆள் கிடையாது, நிறைய பேர் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. தாலி தாலி அடமானம் வச்செல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்னன்னா மக்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இதை வந்து இப்போ ட்ரிகர் பண்ணாம இதை வந்து நெகட்டிவாக போகாம கவர்மெண்ட்டும் வந்து கொஞ்சம் அக்னாலேஜ் பண்ணா, இப்போ ஒரு சாப்பாடு போடுறவங்கெல்லாம் நாய் நம்பும், ஈஸியாக பிடிச்சா ஊசி போட்டுடலாம், ஓடுறது இந்த கதையெல்லாம் கிடையாது. வண்டியை பக்கத்துலேயே வச்சு சாப்பாடு போடுறவங்க நின்னாலும் நாய் வரும். அதோட மென்டாலிட்டி அவ்வளோதான். ஈஸியாக இதை வந்து எஃபெக்டிவாக பண்ணலாம். இதை வந்து ஹேட்ரடாவோ இதை பெருசாவோ எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ கூலாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இது பொதுமக்கள் வந்து அதுவும் குறிப்பிட்டு இந்த நாய் தொல்லையில் ஏற்கனவே பாஸ்ட் ரெக்கார்டு இருக்கவங்க, இல்லை பாஸ்ட்டாக ஏதாவது கசப்பான இன்சிடெண்ட் உள்ளவங்க வந்து கேட்குறப்ப வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கங்கை தண்ணியை தூக்கி தான் நான் அணைப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களோட தெரு சார்ந்த ஒரு விஷயம், fine, you are doing a great job, அதை சொல்லிட்டுறீங்க. பட் ஒரு அலார்மிங் இஷ்யூ, இப்போ போர்க்கால அடிப்படையில் இதை வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த மாதிரி ரேபீஸை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நீங்கள் சொல்கிறது வந்து மேட்ச் ஆகாதுல்ல, இந்த பாப்புலேஷனுக்கு மேட்ச் ஆகாதுல்ல. அதுதான் நான் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
நாயால மட்டும்தான் ரேபிஸ் வருமா?
பூனையால் கூட வரும்.
Any animal, any mammal can spread rabies. என்னன்னா டாகோட பாடி வந்து is a good host for ரேபிஸ்ன்ற வைரஸுக்கு ஒரு நல்ல ஹோஸ்ட், அவ்வளோதானே ஒழிஞ்சு டாகால மட்டும்தான் ரேபிஸ் வரும்னு கிடையாது. ரேட்டால வரும். இப்போ ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க போர்க்கால அடிப்படையில் வந்து நம்ம நாயெல்லாம் எடுத்துரும், ஓகேவா? ஒரு நாய்க்கு 500, அதான் 500 டாக்ஸ்க்கு ஒரு ஷெல்டர் போட்டுடுறோம். ஃபஸ்ட் திங் நம்ம ஸ்ட்ரீட்ஸ்க்கே வந்துருவோம். நாய்ங்களால் முன்னாடி வந்து இந்த பருந்து, அப்புறமா வந்து கிளத்தின்னு சொல்லுவாங்க, இந்த பேர்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணும், வானத்தில் வட்டம் அடிச்சுட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த எலிங்கெல்லாம் சர்ஃபேஸ் ஆகாமல் இருந்தது. அதுங்கெல்லாம் அடியிலேயே இருக்கும், வராது. ஏன்னா அந்த பறவை வந்து தூக்கிட்டு போயிடும். இப்போ இருக்கா? நம்ம வந்து செல்ஃபோன் டவர்ஸால் இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டோம். Because we need communication, we are developing. So போயிடுச்சு. இப்போ இந்த எலி சர்ஃபேஸ் ஆகாமல் வச்சிருக்கிற ஒரே இது வந்து டாக்ஸ் மட்டும்தான். கேட்ஸ் வந்து அவங்களோட மென்டாலிட்டியே வந்து ஹையான இடத்துல தான் இருப்பாங்க. மரத்துக்கு மேலேயோ பில்டிங்லேயோ மேலே தான் இருப்பாங்க அவங்க. கேட்ஸ் வரும், ரோடுக்கு வரும், ரோடுக்கு வராதுன்னுலாம் சொல்லலை. 1-2 கேட்ஸ் வரும், சில நேரத்தில் வரும். எல்லா நேரமும் ஒரு கேட்ஸ் ரோட்ல இருந்து இந்த எலியை ப்ரிவெண்ட் பண்ணுமானா பண்ணாது. இதுங்க வராமல் இருக்கிறதுக்கு காரணம் நாய்ங்க. இப்போ இந்த நாய்ங்கன்ற ஒரு லேயர், இந்த ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ்லேருந்து நம்ம ஒரு லேயரை தூக்கிடுறோம்.
என்ன ஆகும்னா எலி சர்ஃபேஸ் ஆகும், பிளேகு, ஹெப்படைட்டிஸ் பி, லெப்டோஸ்பெரோசிஸ், இன்னும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி வியாதிகள் வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? போர்க்கால அடிப்படையில் அப்போ என்ன பண்ணுவீங்க?
இப்போ டாக் லவர்ஸ் எல்லாருமே இந்த அழித்தொழிப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரேடியே இல்லாம ஆக்குறது. இப்போ ஷெல்டருக்கு தானே போக சொல்றாங்க அப்படின்னா, இல்லை ஷெல்டர்ல வந்து ஷெல்டருக்கு போறதும் சாகிறதும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஏன் வரணும்? ஷெல்டர்ல கூட ஒருவேளை ஒரு நல்ல மறுவாழ்வு கிடைக்கலாம் இல்லையா அவங்களுக்கு?
ஏன்னா ஃபர்ஸ்ட் திங், 500 டாகை ஒரு ஷெல்டரில் போடுறோம். எந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்குது, எந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. Because அந்த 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 வைரஸ் வந்து உள்ளே வந்து டெவலப் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதோட இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த இன்குபேஷன் பீரியட்ல எந்த நாய்க்கு வேணால் ரேபிஸ் இருக்கலாம். ஒரு நாய்க்கு ரேபிஸ் இருந்தால் அந்த 500 நாய்க்கும் ரேபிஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ண ட்ரை பண்ணுறோமோ அதையே தான் நம்ம கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறோம் by putting 500 dogs in one place. இப்போ 500 நாய் இருக்குது, அதில் ஒரு 4 நாய் தப்பிச்சுன்னா 4 ரேபிஸ் நாய் உனக்கு ரோட்டில் இருக்குது, அது பத்தாதா?
ஆனால் இதெல்லாம் வந்து அந்த ஷோவில் வந்து யாரும் எடுத்து ஒரு லாஜிக்கலாக பேசலையே, எமோஷன் பேக்டாவே அனிமல் லவர்ஸ் வந்து பேசிட்டு இருந்தீங்களே தவிர தீர்வை நோக்கில நகரணும் ஒரு விவாதம்.
இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன், இதில் நீங்கள் எடிட் பண்ணி எதை போடுவீங்க எதை போட மாட்டீங்கன்னு உங்கள் கையில் தானே இருக்குது. அதுதான் அங்கே நடந்தது. அவங்க எதை காட்டணும்னு நினச்சாங்களோ அதை காட்டினாங்க. நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படணும். ஒரு டெபேட் ஷோன்றது வந்து இவங்களா அவங்களான்றது வந்து அடிச்சுக்கிட்டோம் கண்டிப்பாக. ஆனால் நடுவில் நிற்கிற ஒருத்தரை நம்பி தான் நம்ம வரோம். அவர் வந்து அதை நடுநிலையாக கொண்டு போகணும்.
ஸோ டாக் லவர்ஸ் இப்போ நீங்கள் ஒரு ஒரு ரெஸ்கியூ போறீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணுவீங்க? இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லுங்க.
நான் வந்து ரெஸ்கியூ போகிறேன்னா இப்போ dog first we'll go and address. ஒரு அடிபட்டிருக்கா, மேகெட் வச்சிருக்கா, என்ன என்ன மேகெட்னா புழு வைக்கிறது.
மேகட்னா அந்த புழுத்து போகிற மாதிரி.
ஒரு இடத்துல அடிபடும், அந்த அந்த அடியில வந்துட்டு பாட் ஃப்ளைன்னு ஒரு ஈ வந்து முட்டை வைக்கும். 1000 முட்டை வைக்கும். அதில் 100ஆவது பொரிச்சிரும். பொரிச்சு அந்த இடம் ஃபுல்லாக அந்த டீகேயிங் டிஷ்யூவை இப்போ டாக் வந்து கழுத்துலலாம் வந்து இது பண்ண லிக் பண்ண முடியாது. ஊண்டு இருக்குன்னா லிக் பண்ணி சரி பண்ணிடும், அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். லிக் பண்ண லிக் பண்ண ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆறிடும். லிக் பண்ணாத முடியாத இடத்துல இந்த மாதிரி வந்து மேகெட்ஸ் வரும். அது வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். மக்கள் அந்த ஸ்மெல்க்காக அதை அடித்து சாகடிக்கிறது, அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது. ஸோ என்ன இஷ்யூன்றதை அட்ரஸ் பண்ணுவோம். இது வந்து கம்யூனிகபிள் டிசீஸா, டாக் டு டாக் ஸ்ப்ரெட் ஆகுமா, ஜூனாட்டிக் டிசீஸான்னு என்னன்னு முதல்ல பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ எங்களால் செக்யூர் பண்ண முடியுது. இப்போ நான் ஃபீட் பண்ணுற டாக்ஸ்னால் எனக்கு ஆக்சசிபிள் இருக்கும், அதை என்னால் பிடிக்க முடியும், என்னை நம்பும். நான் ஃபீட் பண்ணாத டாகு ரேண்டமாக ஒரு டாக் அப்படின்னா எங்களால் முடிஞ்சது செக்யூர் பண்ணுவோம். இல்லையா டாக் கேச்சஸ் வச்சு நெட் வச்சு அதை செக்யூர் பண்ணுவோம். செக்யூர் பண்ணி என்ன ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், நான் வந்து வெப்பேரி தான் எடுத்துகிட்டு போயிருக்கேன். முக்கால்வாசி நாயை நான் வெப்பேரி கூட்டிகிட்டு போய் தான் சரி பண்ணியிருக்கேன். நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், ப்ளூ கிராஸ்க்கு எடுத்துகிட்டு போவேன், பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு போவேன். அங்கே லீலான்னு ஒரு அக்கா இருக்காங்க, சூப்பராக பார்த்துப்பாங்க.
இப்போ ஒரு திறந்த மனதோட இந்த ஒட்டுமொத்த உரையாடலை பார்க்குறப்ப உங்கள் சைடில் டாக் லவர்ஸ், அனிமல் லவர்ஸ் இந்த இந்த விஷயங்களை கொஞ்சம் கோட்டை விட்டாங்க அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல, கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாங்களோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
அவங்க யாருமே வந்து கன்வே பண்ண வந்ததை ஒழுங்காக கன்வே பண்ண முடியல.
ஒரு சைடு என்னதான் ட்ரிகர் பண்ணாங்க, என்ன இருந்தாலும் people got emotional and things went wrong. அதே மாதிரி அந்த சைடுமே நிறைய விஷயங்கள் வந்து டாகை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது, ரோட்ல நடக்க முடியும், ஏதோ டைனோசர் ரோட்ல போயிட்டு நடக்க முடியாத மாதிரி ரியாக்ட் பண்ணது வந்து கொஞ்சம் தப்பான விஷயங்கள்.
அவங்க நிறைய இன்சிடென்ட்ஸை சொல்கிறாங்கல்ல, அதாவது நிறைய இந்த மாதிரி குழந்தைகளை வந்து தாக்குது, கூட்டமாக தாக்குது.
என்ன நாய் கடிச்சிருக்குங்க, என்ன நான் ரெஸ்கியூ பண்ணுறேன், நான் சாப்பாடு போடுறேன், என்ன நாய் கடிச்சிருக்கு, ப்ரீ எக்ஸ்போஷர் வேக்சின்ஸ் நான் எடுத்திருக்கேன். So I am little bit in a safer zone. But இருந்தாலுமே எனக்கும் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த ரிஸ்க்கை தாண்டி தான் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தெருவில் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, கவர்மெண்ட் ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு பண்ண வேண்டிய விஷயம், ஓகே, ஒரு முதியோர்கள் இருக்காங்கன்னா முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் வச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்த வேற ஒருத்தர் வந்து பண்றாரு. அவர் என்னன்னு சொல்றீங்க? Wow, social activist, social service பண்றாரு, இப்போ மனுஷன் பாவன், ஹியூமனிட்டி சாங்லாம் போடுறோம். அதுவே அதே கவர்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயம், முனிசிபாலிட்டி ஒரு என்ஜிஓக்கோ இல்லை அவங்களே முன் வந்து ஒரு நாய்க்கு சாப்பாடு போடுறதோ, வேக்சினேட் பண்ணுறதோ, இல்லை ஏபிசி பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயத்த அதுவே ஒரு காமனர் இப்போ நாங்கள் போய் பண்ணும்போது அதை ஏன் ஒரு எனிமி மாதிரி ஏதோ ஒரு இது மாதிரி ட்ரீட், கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க?
இப்போ இந்த வெறிநாய்கள் பற்றி பேசுகிறப்ப, குறிப்பிட்டு இந்த ரேபிஸ் நோயை பற்றி பேசுகிறப்ப டாக் பைட்டை வந்து கேசஸை வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ அந்த டாக் பைட் கேசஸ் அப்படிங்கிறது வந்து யதார்த்தமாக அவங்க சொல்கிறது உண்மையா, இல்லை அதுக்கும் ஏதாவது ஒரு மாற்று கருத்து உங்ககிட்ட இருக்கா?
இந்த டாக் பைட் கேசஸில் முக்காவாசி வந்துட்டு ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, பெட் டாக் கடிச்சாலும் கேஸ் வந்து டாக் பைட் அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரீட் டாக்ல வைக்கிறாங்க. ப்ரிவென்ஷன் ஆஃப் க்ரூயல்ட்டி ரூல்லேயே வந்துட்டு ஒரு பெட் டாக் ஒருத்தவங்களை கடிச்சா அந்த கடிச்ச நாயோட ஓனர் தான் அந்த நாய் கடிச்சதுக்கான மெடிக்கல் செலவை ஏற்றுக்கணும். பட் இது எப்படி போர்ட்ரேப்படப்படுதுன்னா, தெருநாய்க்கள் தான் கடிச்சுது, ராட்வீலர் கடிச்சாலும் தெருநாய் தான், அப்படி போர்ட்ரே பண்ணி மொத்தமாக கொண்டு வந்து இவங்க மேலே ப்ளேம் வைக்கிறாங்க. ரெண்டாவது, கவர்மெண்ட்ல நம்ம போய் ஊசி போடுறோம், இல்லை ஒரு இடத்துல போய் ஊசி போடுறோம்னா 4 வேக்சின்ஸ் போடணும். 0 dose, first dose, second dose, third dose போடணும். இதை என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு டோஸையும் ஒரு ஒரு கணக்காக எழுதுறாங்க. இப்படி இருக்கும்போது ப்ராப்பர் ரெக்கார்டு இல்லாததுனால நீங்க வந்து இந்த நம்பர்ஸை வந்து you can't assume it just it's happening. நடக்குது, ரேபிஸ் கேசஸ் இருக்கு, இது எஃபெக்டிவாக நம்ம வந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணோம். ரேபிஸ் வேக்சினேஷன்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போகணும். பட் இருந்தாலுமே வந்து இந்த ஃப்ளாஸ்லாம் இருக்கு, இதையும் சரி பண்ணி இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு போகணும்.
நீங்கள் போட்ட ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவில் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கு சரமாரியான ஒரு ட்ரோலை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கே. உங்களோட பர்சனலு, உங்களோட இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண ஷோஸு அதெல்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு இந்த ப்ரொஃபஸர் ஸ்டூடெண்ட் லவ் ஸ்டோரி இதை எல்லாத்தையும் நோண்டி எடுத்து
நான் ரியாலிட்டி ஷோன்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் வந்து தப்பான விஷயத்த காட்டிட்டு இல்லையே. நான் வந்து ஒரு ஃபிக்ஷனலான ஒரு ட்ராமா எடுக்கிறேன். பிரேமம்ல மலர் டீச்சர்னு சுத்துறீங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, அப்ப ஏன் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க?
உங்க வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பீங்க, உங்க வீட்டில் லவ்னா எதிர்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி.
அதேதான் படத்துல வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, இதை எதுக்கு உள்ள கொண்டு வரீங்க? நான் வந்து ரியாலிட்டி ஷோன்னு சொல்லிட்டு நான் ஒரு தப்பான விஷயத்த கொண்டு வந்திருந்தேன்னா தப்பு. அதை தான் நான் அந்த இடத்துல சொல்ல வந்தேன். நான் ட்ராமான்னு சொல்லி தான் போட்டேன், கடைசியில டிஸ்க்ளைமர் போட்டிருக்கேன். அடே இதெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணி என் பேரை கெடுக்காதீங்கடான்னு பின்னாடி டிஸ்க்ளைமர் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே அதில் நான் என்ன சொல்றது, இதுக்கு மேலே அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணாங்கன்னா நான் என்னால் வந்து அது எல்லாத்துக்கும் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல.
ஒட்டுமொத்தமாக ஜீவகாருண்யம் that matters. ஒரு பக்கம் வந்து தெருநாய்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லறதும் அபத்தம் தான். இன்னொரு பக்கம் வந்து வெறுநாய்களை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதும் அபத்தம் தான் இல்லையா?
வெறி நாய்களை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கன்னு யாருமே சொல்லலை. இப்போ நாங்களுமே வந்து வெறி நாய் மேலே போய் நான் போய் கொஞ்ச மாட்டேன், என்னை கடிக்க தான் செய்யும். நான் போய் செல்லம் புஜ்ஜி பட்டுன்னா கொஞ்சம் தான் கடிக்க தான் செய்யும். ஏன்னா அது கான்ஷியஸ் நிலைமையில இல்லை, அது மூளையில ஒரு வைரஸ் பாதிக்கப்பட்டிருக்கு, அது என்ன தெரிய திக்கு தெரியாம இருக்கு. அதுகிட்ட போய் நான் என்னால வந்து அன்பை காட்டி அன்பே அன்பு எல்லாத்தையும் திருத்துன்னு சொல்ல முடியாது.
வெறுநாயை தூக்கி மடியில வச்சு கொஞ்சமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபோக்கஸை அனிமல் லவர்ஸ் கொடுத்துட்டாங்களோ?
இப்ப நம்ம ஒரு டாகை ரெஸ்கியூ பண்றோம்னா அது வந்து நிறைய ட்ராமாக்குள்ள போயிருக்கும். ஓனர்ஸ் அதை நெக்லெக்ட் பண்ணியிருக்காங்க, ரோட்ல அது 4 நாய்கிட்ட கடி வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ ஒரு பெட் டாக் அபேண்டன் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம ரெஸ்கியூ பண்றோம்னா அதோட மென்டாலிட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கே ஒரு 4 நாள் ஆகும். அப்ப நானும் வந்து கிட்ட போய் செல்லம் புஜின்னு கை வச்சா கடிக்க தான் செய்யும். ஏன்னா அது அதோட டிஃபென்ஸ் மெக்கானிசம். நான் உங்களுக்கு டக்குன்னு கை நீட்டுறேன், என்ன பண்ணுவீங்க? தடுக்க வருவீங்க. அது நம்மளோட டிஃபென்ஸ் மெக்கானிசம், நம்ம பாடியில இருக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி அதுக்கு டைம் கொடுக்கணும். Everything takes time.
So எல்லாருக்கும் ஃபேவரபிளாக போத் பீப்புள், காமன் பீப்புள், ஏற்கனவே பாஸ்ட் ஒரு கசப்பான இன்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய விக்டிம்ஸ், இதே நேரத்தில் தெருநாய்கள், இவங்க எல்லாருக்கும் சுமூகமான ஒரு தீர்வை எட்டணுங்கிறது தான் ஒரு ஒரு விவாதத்துடைய, இந்த ஒரு விவாதத்துடைய அட்ரஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட் அதுதான். ஸோ அப்படி ஏதாவது ஒரு இந்த விஷயம் இப்படி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சஜஷன்ஸோட வந்திருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கவர்மெண்ட் இன்னும் எஃபெக்டிவாக ஏபிசி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணணும். மைக்ரோசிப்பிங் எந்த அளவுக்கு ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான வேன்னு எனக்கு தெரியல. தெருநாய்க்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலான்னா, ஒரு இங்க் ஒன்று இருக்கும். பொதுவாக ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் வச்சு மார்க் பண்ணுவாங்க, இந்த ஆடு அந்த ஆடு. ஸோ அந்த மாதிரி வேக்சினேட் பண்ண டாக்ஸ் வரைக்கும் நம்ம ஒரு இங்கை யூஸ் பண்ணி அந்த டாக்ஸை வந்து மார்க் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு animal lovers and pet lovers இவங்களோட இணைந்து இதை வந்து இன்னொரு ப்ராப்பரான டிரைவாக எஃபெக்டிவாக எடுத்துகிட்டு போகணும். எல்லாருக்குமே வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, நாய் கடிச்சாலே ரேபிஸ். அப்படி கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நாய்க்கடி தானேன்னு நெக்லெக்ட் பண்ணுறாங்க.
லேட் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ஏர்லி ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களும் இறக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, நான் அதை மறுக்கவே இல்லை. நம்மளால ஒரு விஷயத்தை ப்ரிவென்ட் பண்ண முடியும்னும் போது நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாது? ஸோ நாய் கடிச்சுது, எந்த நாயாக இருந்தாலுமே நாய் கடிச்சுது அப்படின்னா உடனே 10 to 15 நிமிஷம் சோப் வச்சு அந்த இடத்த வாஷ் பண்ணிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 0 டோஸ் போடணும். அதுவும் 4 மணி நேரத்துக்குள்ள போட்டால் 99 அந்த நாய்க்கும் முன்னாடி இருக்கிற வேக்சினேஷன்ஸ் எல்லாமே கவர் ஆயிருக்கு அப்படின்னா 99% ரேபிஸ் is preventable. இதை ஏன் நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய த்ரெட்டாக எடுத்துகிட்டு போகிறோம்? It is preventable. So we'll be aware. நம்ம எப்படி ஒரு சிபிஆர் கற்றுக்குறோம், நம்ம எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கற்றுக்குறோமோ இதையுமே தெரிஞ்சு வச்சுப்போம் நம்ம உயிருக்காக. இதை நான் வந்து நாய்ங்க சுதந்திரமா இருக்கணும் கிடையாது. ஸோ கோபிநாத் வந்து முடிக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, சானிட்டரி ஒர்க்கர்ஸ் அடித்தட்டு மக்கள் தான் இதில் கஷ்டப்படுறாங்க நாய்களால் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று. ஏன் வந்து எலைட் பீப்புள் பணக்காரவங்களோட குழந்தை ஏன் நாய் கடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ஹியூமனிட்டி அவர் அவ்வளோ கன்சிடர் பண்ணுறதுனால சொல்கிறேன், சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு ஷோ, அவங்கள அங்கீகரித்து ஒரு ஷோ நடத்திருக்கலாம். இதுக்கு சேர்ந்த கூட்டம் கண்டிப்பாக அதுக்கும் சேர்ந்துருக்கணும், இதுக்கு கிடைச்ச அங்கீகாரம் அதுக்கும் கிடைச்சிருக்கணும், அவங்களுக்கான ரெகக்னிஷன் அவங்களுக்கு கிடைக்கணும். ஸோ இது இந்த ஷோவே எப்படி மிஸ்லீட் ஆயிடுச்சு அப்படின்னா, நாயா மனுஷனான்றதை தாண்டி மனுஷனா மனுஷனான்னு மனுஷனுக்குள்ள அடிச்சுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எல்லாரும் மனுஷங்க, எல்லாரும் ஒரு விஷயத்துக்காக இருக்கோம், எல்லாருமே இந்த உலகத்துல வாழ்றோம், எல்லாருக்குமே ஒரு ஈக்குவாலிட்டி வேணும். ஸோ மனுஷங்க மனுஷங்க அடிச்சுக்காம இதுக்கு என்ன சொல்யூஷன்றதை பார்த்தா இன்னுமே பெட்டரா இருக்கும். எடுத்துட்டு போற மீடியா தயவு செஞ்சு ரெஸ்பான்சிபிளா வந்துட்டு இதை கரெக்டான வேலை கொண்டு போகணும். ஒரு பக்கமா ஒரு பக்கமா இல்லாம கரெக்டான கருத்து கொண்டு போய் கரெக்டா மக்களுக்கு சேரணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
Darling Retail Kitchen Appliances up to 60% offer.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.